Please subscribe Sadhguru Sai Creations.
சொரியாசிஸ் வருதுன்னா என்ன காரணத்தினால ஏற்படுது? இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதே மாதிரி வயது வித்தியாசம் இல்லாமல் நமக்கு வந்து சொரியாசிஸ் ஏற்படுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பாடி ஃபுல்லாக, ஸோ தலையிலிருந்து கால் வரைக்கும் நமக்கு வந்து அந்த சொரியாசிஸ் கண்டிஷன் இருக்கும். ஸ்கேல்ப் சொரியாசிஸ் அப்படின்ற ஒரு நிலை. உடல் முழுவதுமே வந்து பார்த்தோம்னா அந்த சொரியாட்டிக் எரித்திமேட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். உடல் முழுவதுமே நெருப்புப்பட்ட மாதிரி எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இதில் முக்கியமாக பார்த்தோம்னா ஆட்டோ இம்யூன் கண்டிஷன், இந்த சொரியாசிஸ் அப்படின்ற கண்டிஷன் வந்து குழந்தை பருவத்திலிருந்தே நிறைய பேருக்கு ஏற்படுது. காரணமே தெரியாம தான் இருக்கு இல்லையா? இந்த சொரியாசிஸ் வருதுன்னா என்ன காரணத்தினால ஏற்படுது? இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதே மாதிரி வயது வித்தியாசம் இல்லாமல் நமக்கு வந்து சொரியாசிஸ் ஏற்படுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லும்போது குழந்தை பருவத்திலிருந்தே நிறைய குழந்தைகளுக்கு நம்ம பார்க்குறோம். பாடி ஃபுல்லாக வந்து சொரியாசிஸ் ரொம்ப ட்ரை ஆகி அப்படியே வெடித்த மாதிரி இருக்கும். ரொம்ப ட்ரை ட்ரை ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக பாலம் பாலமாக வெடித்த மாதிரி நமக்கு வந்து சொரியாசிஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா பாடி ஃபுல்லாக, ஸோ தலையிலிருந்து கால் வரைக்கும் நமக்கு வந்து அந்த சொரியாசிஸ் கண்டிஷன் இருக்கும். ஸ்கேல்ப் சொரியாசிஸ் அப்படின்ற ஒரு நிலை. ஸ்கேல்ப் சொரியாசிஸ் அப்படின்னா தலையில் ஏற்படக்கூடியது. ஸோ தலையில் வந்து ஹேரை கொஞ்சம் லைட்டாக ஒதுக்கிட்டு பார்த்தோம்னா அப்படியே செதில் செதிலாக உள்ளே வந்து பவுடர் கொட்டி வச்ச மாதிரியோ இல்லை ஃப்ளேக்ஸ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செதில்கள் உதிர்ற மாதிரியோ நமக்கு தலையில் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா உடல் முழுவதுமே வந்து பார்த்தோம்னா அந்த சொரியாட்டிக் எரித்திமேட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். உடல் முழுவதுமே நெருப்புப்பட்ட மாதிரி எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். பிங்க் கலரில், நல்ல ஒரு ரெட்டிஷ் பிங்க் கலரில் தோல் வந்து மாற்றம் ஏற்படுறத வந்து நம்ம பார்க்குறோம். தோலில் வந்து இந்த மாற்றம் ஏற்படும் போது தான் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதாவது உடல் முழுவதுமே நெருப்பு பட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு காயின் மாதிரி, காயின் லீ காயின் ஷேப் லீஷியன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொரியாசிஸ் இருந்தால் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறது, முதுகு ஃபுல்லாக வந்து ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறது வந்து நம்ம பார்க்குறோம். உடல் முழுவதுமே அந்த ஸ்கேல்ஸ் மாதிரி ஒரு மீன் செதில் மாதிரி, சித்த மருத்துவத்தில் இது வந்து செதில் உதிர் நோய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சொரியாசிஸ் வந்து பார்த்தோம்னா செதில் உதிர் நோய் இல்லை காலாஞ்சகப்படை அப்படின்னு சொல்லுவோம். ரவுண்ட் ரவுண்டாக வந்து செதில்கள் மாதிரி மீன் செதில்கள் வந்து உதிர்ற மாதிரி நமக்கு ரொம்ப ட்ரை ஆகி அது வந்து உதிர ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த ட்ரைனஸ் எக்ஸ்ட்ரீமாக போய் போய் உடல் முழுவதுமே ட்ரைனஸ் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இதில் என்னென்னா இந்த பஸ்டுலர் சொரியாசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். பஸ்டுலர் சொரியாசிஸ் அப்படின்னா சின்ன சின்னதாக கொப்புளங்கள் இருந்து அதில் வந்து பஸ் வந்து கலெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். சின்ன சின்னதாக கொப்புளங்கள் வந்து அதில் பஸ் கலெக்ட் ஆகும்போது நமக்கு நிறைய அதிகமான ஒரு வலியை வந்து உண்டாக்குது. இது வந்து நரம்புகளையும் ஜாயின்ட்ஸ், நம்ம உடலில் இருக்கக்கூடிய மூட்டுக்களையும் வந்து பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த சொரியாசிஸ் வந்து பார்த்தோம்னா தோல் மட்டும் இல்லை, இது வந்து க்ரானிக்காக ரொம்ப வருஷமாக இருக்கும்போது நரம்புகளையும் அதிக பாதிப்பை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா தசைகளையும் நிறைய பாதிப்பு ஏற்படுது, மூட்டுக்கள்லையும் அதிகமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். மூட்டுக்கள்லையும் நிறைய வலி ஏற்படுது. இது வந்து சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா மூட்டுக்கல்ல வரக்கூடிய பிரச்சனை. சொரியாசிஸ் நோயினால ஆர்த்ரைட்டிஸ் வந்தவங்க நிறைய பேர் நம்ம கிட்ட சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க, நல்லாவே குணமடைஞ்சும் இருக்காங்க. சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் வரும்போது என்னன்னா நம் பாடியில இருக்கக்கூடிய மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ட்ஸ் இது ரெண்டுமே பாதிப்பு உள்ளாகுதுன்னு சொல்லலாம். மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ட்ஸ் ரெண்டுமே பாதிப்புக்கு உள்ளாகுது. அதாவது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய நீ ஜாயிண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஷோல்டர் ஜாயிண்ட், முக்கியமாக பார்த்தோம்னா தம் ஃபிங்கர், அதாவது கவுட் ஆர்த்ரைட்டிஸ் வந்தால் எப்படி நமக்கு வந்து அந்த கால் கட்டை விரல்கள் அதிகமான வலி தெரியுமோ அந்த மாதிரியான ஒரு வலியும் வீக்கமும் ஏற்படும். வந்து சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். இந்த சொரியாசிஸ் வந்த நிறைய நபர்களுக்கு கொஞ்சம் காலம் கடந்து குரானிக்காக நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா இதில் சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற டிவிஷன் கீழே பார்க்கும்போது அந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸோ இல்லை கவுட் ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அதாவது கால் கட்டை விரல்கள் அதிகமான வலியோ இல்லை நமக்கு உடலில் வந்து நிறைய பாதிப்புகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இது அடுத்தடுத்து பார்க்கும்போது செதில் நோய், உதிர் நோயினால் நம்மளுடைய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும், நர்வ் சிஸ்டம் பாதிப்பு ஏற்படுது. அடுத்ததாக பார்த்தோம்னா நம்மளுடைய மசில்ஸில் வீக்னஸ் ஏற்படுது, ஜாயிண்ட் பெயின் சிவியராக இருக்கும், டைஜஷன் வந்து நார்மலாக இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே சொரியாசிஸ் இருக்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். இதை எப்படி ஆரம்ப காலகட்டத்திலே நம்ம வந்து சரி செய்யலாம். இல்லை சொரியாசிஸ் வந்தால் இதுக்கான மெடிசனே இல்லைங்க. மெடிசன் எடுக்கும்போது cure ஆகுது, திரும்ப கொஞ்ச நாட்களுக்கு பிறகு இந்த சொரியாசிஸ் வருது அப்படின்னு நம்ம நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுதும் நம்ம உடலில் இந்த சொரியாசிஸ் முற்றிலுமாக குணமாவதற்கு சித்த மருந்துகள் நிறையவே இருக்குது. முக்கியமாக இந்த சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் வந்ததுக்கப்புறம் இதை எப்படி நம்ம வந்து கையாள்வது, இதற்கான நிறைய சிகிச்சை முறைகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது பேசிக்காக நம்ம எடுக்கக்கூடிய வெளிப்பிரயோகமாக யூஸ் பண்ணக்கூடிய நிறைய தைல வகைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். இதில் வந்து பார்த்தோம்னா சரும சாந்தி தைலம் அப்படின்ற ஒரு தைலம் இருக்குது, காய திருமேனி தைலம் இருக்குது, முக்கியமாக பார்த்தோம்னா வெட்பாலை தைலம் இதுக்கு வந்து பயன்படுத்துகிறோம். இந்த சரும சாந்தி தைலம் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா இதில் பரங்கி சக்கை எல்லாமே சேர்த்து செய்யக்கூடிய ஒரு தைல வகை. பொதுவாக தோல் நோய்களுக்கு சித்த மருத்துவத்தில் பரங்கி பட்டையை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த பட்டையை வந்து நம்ம பசுவோட நீரில், சிறுநீரில் ஊற வைத்து எடுத்து பாவனை செய்து அதை வந்து மருந்தாக பயன்படுத்தும் போது தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு தைலமாக இருக்குது. அதை நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக வெட்பாலை. இந்த வெட்பாலை மரத்துலேருந்து இலைகளை எடுத்து அதை நம்ம வந்து மடக்கு தைலமாக பயன்படுத்தும் போது, ஸோ மடக்கு தைலம் அப்படின்னா அந்த வெட்பாலை இலைகளை நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெயில் போட்டு வெயிலில் வைக்கும்போது அது நல்ல ஒரு பலன் நமக்கு கொடுக்கும். ஸோ ஒரு ஏழு நாட்கள் வெயிலில் இருந்ததுக்கப்புறம் எடுத்து திரும்பவும் அந்த தைலத்தில் வெட்பாலை இலைகளை நம்ம வந்து சேர்க்கிறோம். வெட்பாலை இலைகளை சேர்த்து திரும்பவும் அதை வந்து தைலமாக நம்ம காய்ச்சுறோம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது அந்த எண்ணெயை நம்ம வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு பயன்படுத்தும் போது நிச்சயமான ஒரு பலன் நமக்கு கொடுக்குது. அதே மாதிரி தான் சித்த மருத்துவத்தில் பரங்கிச்சக்கை சூரணம், பரங்கிப்பட்டை பதங்கம் அப்படின்ற மருந்து இருக்கு. இதை பயன்படுத்தும் போதும் நாட்பட்டு இருக்கக்கூடிய சொரியாசிஸ் நோய் வந்து குணமாகுது. இதை பெருமருந்துகளோடு சேர்த்து நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக அந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும், சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், அது காலாஞ்சக வாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாத நோய்களுக்கும் இது வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி சொரியாசிஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா ரசாயன மருந்துகளும் இதற்கு நம்ம வந்து பயன்படுத்தும். கந்தக ரசாயனம் உள்ளிட்ட மருந்துகள் நம்ம பயன்படுத்தும் போது நாட்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும். அதே மாதிரி குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றவும் நம்ம வந்து இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றவும் நம்ம வந்து இந்த சொரியாசிஸ் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது. உணவு முறையை பொறுத்த வரைக்கும் அசைவ உணவுகள், கடல் சம்பந்தப்பட்ட உணவுகள், அப்புறம் அதிகமாக புளி சார்ந்த உணவுகள் எடுக்கிறது, இது எல்லாமே நம்ம தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஸோ சொரியாசிஸ் பிரச்சனை இருந்ததுன்னா இவ்வளவு நாட்பட்டு இருக்கும்போது இவ்வளவு அதிகமான பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். இது சொரியாசிஸ் வந்தால் இதுக்கு மெடிசனே இல்லை அப்படின்ற நிலை மாறி இன்றைக்கு நிறைய பேர் சித்த மருந்துகள் எடுத்து நல்லாவே குணமடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ சொரியாசிஸ் நோய்க்கு சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது. நான் சொன்ன மருந்து முறைகள், உணவு முறைகள் இது எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணால் இந்த சொரியாசிஸ் பிரச்சனைலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குணமடையலாம். ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.